அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, விடுதலையாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நிச்சயமா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க தினமும் வேதத்தை வாசித்து ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து இந்த செய்திகளெல்லாம் நீங்கள் விசுவாசத்தோடு கூட பார்க்கும்போது ஆண்டவருடைய வார்த்தைகளில் ஜீவன் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஜீவன் நம்மை இந்த உலகத்தில் வழி நடத்த உண்மையுள்ளதாக இருக்கிறது. இந்த நாள்லையும் ஒரு அற்புதமான கர்த்தருடைய வார்த்தை அதான் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிற நாட்களிலே பிசாசானவன் சோதிக்கும்படியாக அவன் இயேசுவை மலையின் மேலே கொண்டு போகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு சொன்ன அருமையான வார்த்தை தான், மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் அல்ல என்று சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். பிசாசு சொல்றான், நீர்தான் தேவனுடைய குமாரனாச்சே, இந்த கல்லுகளெல்லாம் அப்பமாகும்படி செய்யும், நாற்பது நாள் அவர் உபவாசம் இருக்கிறார், பசிக்குமே என்று சொல்லி சொல்லுகிறான். இயேசு சொல்றார், அப்பத்தினால மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மனுஷன் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, பிசாசு இந்த உலகத்திற்குரிய பிழைப்பை சொல்லுகிறான். அவன் இந்த உலகத்திற்கும் அந்த உலகத்தில் உள்ளவைகளிலும் சொல்றான். இயேசு உன்னதமானவைகளை சொல்றார், ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறார். ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய சரீரத்தை மாத்திரம் கொல்ல வல்லவனுக்கு பயப்படாதீங்க, சரீரத்தையும் ஆத்துமாவையும் கொல்ல வல்லவனுக்கே பயப்படுங்கன்னு சொல்லி. சாப்பிடாம இருந்தா சரீரம்தான் பசியில இருக்கும். ஆனா நீங்க கர்த்தருக்குள்ள இருக்கும்போது இந்த சரீரத்தை காட்டிலும் மேன்மையானது நம்முடைய ஆத்துமா. அந்த ஆத்துமாவில கர்த்தர் பலத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல வருகிற பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், சத்துரு இயேசுவையே சோதித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நமக்கு விரோதமாக வருகிற எல்லா சோதனைகள்ல இருந்தும் நீங்க ஜெயிக்கணும்னு சொன்னா வேத வசனம் உங்களுக்குள்ள இருக்கணும். இந்த வசனத்தை நீங்க உங்களுடைய இருதயத்துல வைத்திருக்கும் போது, வசனத்தை நீங்க உங்களுக்குள்ள வைத்திருக்கும் போது நிச்சயமாக இந்த வசனங்கள் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருகிறதா இருக்கிறது. பிசாசு கொண்டு வருகிற எல்லா சோதனையில இருந்தும் நீங்க ஜெயம் எடுக்கணும்னா வசனத்துல உறுதியாக நிற்கும் போது ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குகிறார். நித்திய நித்தியமான ஜீவனை உங்களுக்குள்ள தந்து உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகினால் இந்த வசனங்களை விசுவாசிங்க, தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாள்ல கேட்ட வசனத்தின்படி மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பான் என்கிறதான வசனத்தின்படி ஆண்டவரே, நீர் வசனத்தை அனுப்பி ஒவ்வொருவரையும் சுகப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக, விடுவிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.